வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். பார்த்தீங்கன்னா மக்களே, எனக்கு திடீர்னு மேல்மலையனூர் அம்மனை பார்க்கணும் போல் இருந்துச்சு. சரி ஓகே கிளம்பினான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம வந்து டூ வீலரில் தான் போயிட்டுருக்கோம். கிளம்பணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஃபைவ் ஓ கிளாக்லாம் எழுந்து கிளம்பி, அது மட்டும் இல்லாமல் சாப்பாடும் கட்டி எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா மக்களே, டூ வீலரில் போகிறது எனக்கு பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வந்து அதாவது அந்த இயற்கையை வந்து ரசிச்சுக்கிட்டே போகலாம். டூ வீலரில் போகும்போது பார்த்தீங்கன்னா அழகாக மலைகள், மரங்கள், செடிகள், கொடிகள் அது மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரசிச்சுட்டே போகலான்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் வந்து இது மாதிரி டூ வீலரில் போகிறது ரொம்பவே பிடிக்குன்றதை கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா டூ வீலரில் தான் வந்து போவேன் எங்கே போனாலும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சி போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மேல்மலையனூர் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செஞ்சி ரோடெல்லாம் தாண்டி தான் போயிட்டுருக்கோம். மேல்மலையனூர் ரோடுக்கு தான் போயிட்டுருக்கோம் தாண்டி. நான் வந்து செஞ்சிக்கு வந்தப்போ வந்து வீடியோ எடுக்கலை. நான் வந்து அப்போ வந்து ஹெட்ஃபோனில் பாட்டு கேட்டுட்டு வந்தனால அப்போ வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்சா வாங்கிட்டு வந்திருந்தேன் செஞ்சியில். அந்த சம்சாவும் எடுத்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வழியில் ஒரு இடத்துல நிறுத்தி எடுத்து சாப்பிட்டாச்சு. மறுபடியும் பயணத்தை தொடங்கிட்டோம். போகிறோம் போகிறோம் போகிறோம், அது மாதிரி போயிட்டே இருக்குது. எப்போ தான் வரும்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா வழியில் வயல்வெளிகள், மரங்கள், செடிகள், கொடிகள் சொல்லிட்டு ரொம்பவே வந்து பச்சை பசேல்னு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு எனக்கு. யாருக்கெல்லாம் இது மாதிரி பிடிக்குன்றதே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா மக்களே, எப்படியோ ஒரு வழியாக வந்து கோயில்கிட்ட நெருங்க போகிறோம். நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், கோயில்கிட்ட போயாச்சு. பாருங்கள், இதுதான் கோயில் வெளியே போட்டிருக்க கடைகள் இதெல்லாம். பார்த்தீங்கன்னா மக்களே, வெயில் ரொம்ப ஓவராயிடுச்சு, மண்டை காஞ்சி போச்சுன்னா பார்த்துக்கோங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்களே, ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா சம்மர் ரஷ்ஷு. ஸோ அதனால் வந்து ஃப்ரண்ட் சைடு வழியெல்லாம் நம்மளால் போக முடியல. அதனால் பேக் சைடு வந்து இன்னொரு வழி இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் பேக் சைடு வழியில் போகலான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்த வழியை பார்த்தீங்கன்னா மக்களே, நானும் வழியை தேடி தேடி ரொம்பவே டயர்ட் ஆகிட்டேன். அப்பாடா, எப்படியோ ஒரு வழியாக வந்து பேக் சைடு வழி நமக்கு கிடைச்சாச்சு. உள்ளே போயிட்டுருக்கேன். உள்ளே போயிட்டு சாமியை பார்த்தலாம்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு போயிட்டு அது மட்டும் இல்லை மக்களே, கோயில் உள்ளவே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு. அதாவது கோயில் வாசலில் தான் வந்து விற்பாங்கன்னு பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் கோயில் உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தேங்காய், பழம், பூ எல்லாமே வந்து கோயில் உள்ளேயே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம என்ன வாங்கவா போகிறோம், சும்மா பார்க்க தானே வந்திருக்கோம் அப்படின்ற வடிவேல் சார் டைலாக் வந்துச்சு. அப்படியே யோசிச்சுட்டே போயிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா கோயில் வாசலில் கொஞ்சம் நெருங்கிட்டேன்னு நினைக்கிறேன். எப்படியோ ஒரு வழியாக வந்து நம்ம அம்மனை பார்க்க போகிறோன்ற ஒரு சந்தோஷமும் வந்துடுச்சு. சரி உள்ளே போயிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா கோயிலோட கோயிலோட ஃப்ரண்ட்டு கேட்டு தான் செம்ம கூட்டமாக இருக்குன்னு பார்த்தா மக்களே, அதோட மோசமாக இருக்குது சாமியை பார்க்குற இடத்துல. அதாவது க்யூ அப்படியே லைன் கட்டி நிற்கிறாங்க. எப்படியோ பார்க்கறதுக்கு நைட் ஆகிடும் போல இருக்குது. சரி ஓகே, ஒரு கற்பூரத்தை வாங்கி கோயில் வாசலில் ஏற்றிட்டு போகலான்னு சொல்லிட்டு கற்பூரத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்கேன். பார்த்தீங்கன்னா மக்களே, அங்கே நிறைய பேர் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு இருந்தாங்க. சரி நம்ம அங்கே போய் ஏற்றலாம்னு சொல்லிட்டு நம்ம ஏற்றி சாமியும் கும்பிட்டாச்சு. சாமியும் நல்லாவே கும்பிட்டுட்டேன். வாட்டி கோயில் உள்ள செம்ம ரஷ்ஷாக இருக்கிறதுனால சாமியை பார்க்க முடியல. அடுத்த வாட்டி ஃப்ரீயாக வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்து கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா வெளியே நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு. பட் ஆனால் நான் எதுவும் வாங்கலை, எனக்கு வாங்கவும் தோணலை அன்றைக்கி.
பார்த்தீங்கன்னா மக்களே, வெயில் ரொம்ப ஓவராக இருந்துச்சு. எப்படியோ வீட்டுக்கு போயிடணும்னு மட்டும் தான் என் மனசில் இருந்துச்சு. அப்போ சரி ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். டடா.